இன்னைக்கு உலக அரசியல் இல்லைனா இன்னைக்கு கரண்ட் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸில் யாருக்கு யாருக்கு ஃபேவராக நிற்கிறாங்க, இல்லை யாருக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் எதையுமே கெஸ் பண்ண முடியல. இதில் நடக்கக்கூடிய ஒரு மேஜரான ஷிஃப்ட் என்னன்னு பார்த்தோன்னா, அமெரிக்கா ரஷ்யாவுக்கு ஆதரவாக சில விஷயங்களை செயல்பட ஆரம்பிச்சு இப்போ உக்ரைன் விஷயத்தில் எவ்வளவு பெரிய ஒரு முடிவை எடுத்தாங்களோ அதை விட பல மடங்கு அதிகமாக, இல்லைனா ரஷ்யாவுக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு பெரிய விஷயத்த சிரியா சம்பந்தப்பட்ட ஒரு முடிவை எடுக்க போறாங்க. என்னடான்னு கேட்குறீங்களா? உக்ரைனுக்கு அப்புறமா ரஷ்யாவுக்கு ரொம்ப முக்கியமான அசெட் இல்லை மிடில் ஈஸ்ட்ல அவங்களோட ஃபுட் பிரிண்ட் இருக்கணும்னா இந்த naval base, Hmeimim airbase, Tartus naval பேஸ்ன்றது ரொம்ப முக்கியம். அது திரும்பவும் ரஷ்யாவோட கைகளில் வர்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பானது ஏற்பட்டிருக்கு. ஸோ இது சம்பந்தப்பட்ட செய்திகள் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் கே Tamil Pokkisham TP Trendings. ரஷ்யாவுக்கு இந்த பேஸ் எந்த அளவுக்கு முக்கியம், இல்லைனா ரஷ்யாவோட ஜியோ பொலிட்டிக்கல் கேம்ல இந்த ஒரு நேவல் அண்ட் ஏர்பேஸ் இது எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கரண்டாக இப்போ சிரியாவில் என்ன நடந்துட்டு இருக்கு? ஏன்னா ஆட்சி மாற்றமானது ஏற்பட்டுருச்சு. 2011 ஆரம்பிக்கப்பட்ட சிரியன் சிவில் வார் ஆல்மோஸ்ட் ஒரு 14 வருடங்கள் கழிச்சு மொத்தமாக முடிஞ்சிருச்சு. இப்படி ஏற்பட்ட இந்த பிரச்சனைகள்ல இப்போ அந்த இடத்துல கண்ட்ரோல்ல இருக்கக்கூடியது துருக்கியால பேக் பண்ணப்படுற இல்லை துருக்கியோட ஆதரவு பெற்ற HTSன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா சிரியாவில் இவங்க எந்த அளவுக்கு நிலங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லைன்னா சிரியாவோட பெரும்பான்மையான பகுதிகளை இவங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ரியாலிட்டி என்னன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். சிரியாவை பொறுத்த வரைக்கும் பல குழுக்கள் பல பகுதிகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான அமைப்பு SDFன்னு சொல்லக்கூடிய சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ், SNAன்னு சொல்லக்கூடிய சிரியன் நேஷனல் ஆர்மி, இவங்க வந்து நேரடியாக துருக்கியால் கண்ட்ரோல் பண்ணப்படக்கூடிய ஒரு குரூப். இன்னொன்று HTSன்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு, இன்னும் அங்கே இருக்கக்கூடிய நிறைய மைனாரிட்டிஸ் அமைப்பு, அமெரிக்கா பேக் செய்யப்பட்ட SDF மாதிரி அமெரிக்காவால் பேக் பண்ணக்கூடிய நிறைய அமைப்புகள். இதில் ஒட்டுமொத்த சிரிய நிலப்பரப்பில் 5ல் ஒரு பகுதி, ஏன் அவ்வளோ வேணாம், 6ல் ஒரு பகுதி மட்டும்தான் இப்போதைக்கு இந்த HTS அமைப்போட கண்ட்ரோலில் இருக்குது. இதை இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இந்த ஒரு மேப்பை பாருங்க. இதில் ரெட் கலரில் இருக்குல்ல, அது மட்டும்தான் இப்போ சிரியாவை ஆளக்கூடிய அந்த அமைப்போட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதிகள். மற்ற எதுவுமே இவங்களோட கண்ட்ரோலில் கிடையாது. நிலப்பரப்பு வைஸ் பார்த்தோன்னா SDFனு சொல்லக்கூடிய சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸோட கண்ட்ரோலில் தான் அதிகப்படியான நிலப்பரப்பு இப்போ இங்கே இருக்கக்கூடிய பார்ட்டிஸ் மத்தியில் இருக்கு. ஆனால் தலைநகரத்தை இவங்க பிடிச்சதுனால இப்போ ஒட்டுமொத்த சிரியாவோட ஆட்சி அதிகாரமும் இவங்க கிட்ட வந்திருக்கு. இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே அசாதோட கண்ட்ரோல்ல இருந்த பகுதிகள், ஏன்னா அவர் தான் அப்போதைய அதிபராக இருந்தாரு, அவரோட கண்ட்ரோல்ல இருந்த பகுதிகள் கவர்மெண்ட் எல்லாமே இவங்களோட கைக்கு வந்துருச்சு தலைநகரை பிடிச்சதுக்கு அப்புறம். இப்படி பிடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு முதல் கேள்வி, இல்லை ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு பார்த்தோன்னா, ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல இந்த இடத்துல ரெண்டு முக்கியமான ராணுவ தளங்களானது இருக்கு. ஒன்னு டார்டஸ் நேவல் பேஸ், இன்னொன்னு ஹெமிம் ஏர்பேஸ். இது எந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு முக்கியம்னா, ஏற்கனவே லிபியாவில் ரஷ்யாவுக்கு இந்த மாதிரி முக்கியமான மிலிட்டரி பேசஸ் ஆனது இருக்கு. ஆனால் அந்த இடங்களை விட அதிகமாக ரஷ்யா ஆக்சஸ் பண்ணக்கூடியதும் ரஷ்யாவுக்கு அதிகமான இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸை கொடுக்கக்கூடியதும் இந்த ரெண்டு பேசஸ் மட்டும்தான். ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டை இவங்க ஆக்சஸ் பண்ணணும்னாலும் சரி, இல்லை யூரோப்ல இருந்து மிடில் ஈஸ்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளை இவங்களோட கண்ட்ரோலுக்கு வைக்கணும்னாலும் சரி, இல்லை மிடில் ஈஸ்ட்ல ஜியோ பொலிட்டிக் டென்ஷன்ஸ்ல இவங்களுக்கு தேவையான அந்த முடிவுகளை எடுக்கணும்னாலும் சரி, இது எல்லாத்துக்குமே இந்த பேசஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே இந்த அசாத் ரெஜிமே டார்டஸ்ல இருக்கக்கூடிய நாவல் பேஸை 49 வருடங்கள் லீஸுக்கு இப்போ ஆட்சி மாறுறதுக்கு முன்னாடி ரஷ்யாவுக்கு ஒப்பந்தத்துக்கு கொடுத்தாங்க. ஆனால் அந்த கெமிம் ஏர்பேஸோட அந்த ஒரு எப்படி சொல்றது லீஸ்ன்றது எதுவுமே கிடையாது. ஒரு இன்டெஃபினட் டைம், அதாவது வரையறுக்கப்படாத ஒரு கால அளவுக்கு ரஷ்யாவுக்கு இது குத்தகைக்கு விடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு பேஸை பத்தி ரஷ்யா எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது அப்போ ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா முதல் குறிக்கோள் இந்த HTS ஆல கொடுக்கப்பட்டது. இப்போதைக்கு டெம்பரரியா ரஷ்யா இந்த பேசஸை ஆக்சஸ் பண்ண போறது கிடையாது. ஏன்னா இது சம்பந்தப்பட்ட முடிவுகளை நாங்கள் இன்னும் எடுக்கவே இல்லை. ரஷ்யாவோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஆனால் அந்த இடங்களை அவங்க எடுத்துக்கொள்றதுக்காகவும், அதாவது அவங்க யூஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த பேசஸை யூஸ் பண்ணி சிரியாவுக்குள்ளே இவங்க ஏதாச்சும் தாக்குதல்களை நடத்தணுமான்ற முடிவை நாங்கள் எடுக்கலன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ரியாலிட்டியில் இல்லை இன்னைக்கு நிலைமையில ரஷ்யா அந்த பேஸை ஆக்டிவாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களான்ற கேள்விக்கு பதில் இல்லை. ரஷ்யா இப்போதைக்கு அந்த பேஸை விட்டு வெளியில வந்துட்டாங்க. 80% அவங்க பயன்படுத்திய அந்த உபகரணங்கள், முக்கியமான சர்வீஸ்ல இருந்த உபகரணங்களானது திரும்ப ரஷ்யாவுக்கே கொண்டு வரப்பட்டுருச்சு. மீதமுள்ளது ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு மாற்றப்பட்டுருச்சு. சர்வீஸ்ல இருந்து வெளியே இருந்த இல்லைனா ஏற்கனவே பிரச்சனையா இருந்த உபகரணங்களும் இதுக்கப்புறம் இது நமக்கு தேவைப்படாது. ஏன்னா அதை ஏர்லிஃப்ட் பண்றதுன்றது ரொம்ப எக்ஸ்பென்சிவானது. அதை விட அதோட ஒர்த் கம்மியாக இருக்கிறது, இல்லை அவங்களால எடுக்க முடியாத பொருட்கள் நிறைய, ஒரு எப்படி சொல்றது ஒரு 20-30 T-90 பீரங்கி எல்லாம் லைனாக நிற்கிற மாதிரி நிறைய விஷுவல்ஸ் எல்லாம் வெளியில வந்துச்சு. அந்த மாதிரி அவங்களால எடுக்க முடிஞ்சதை எடுத்துட்டு மீதி எல்லாத்தையுமே அங்கே விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போதான் மெயினான கேமானது ஆரம்பிக்குது. இப்போ ரஷ்யா அந்த பேஸை விட்டு வெளியில வந்துட்டாங்க. அவங்களுக்கு அதுக்கான ஆக்சஸ் கிடையாது. அவங்க ரஷ்யா வந்து அந்த பேஸை யூஸ் பண்ணலாமா வேணாமான்ற முடிவை HTS இன்னும் வெளியில சொல்ல. இதுல அமெரிக்கா ஏன் உள்ள வராங்க? இஸ்ரேல் இந்த இடத்துல ஏன் ரஷ்யாவுக்கு ஃபேவரா பேசுறாங்க? இந்த ரெண்டு தான் மெயினான விஷயம். இந்த ரெண்டு மெயினான கேள்விக்கு பதில் தான் இந்த ஒரு கேமை சுத்தி நடந்துருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலா இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் SNAவும் சரி SDFும் சரி, SDF கூடயாச்சும் கொஞ்சம் ஓரளவுக்கு எதனா சொல்லக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் சரி, SNA, SDF, HTS இன்னும் சிரியாவில் இருக்கக்கூடிய மற்ற ரிபல் குரூப்ஸ் இவங்க யாருக்கும் இஸ்ரேலுக்கும் சுத்தமாக ஆகாது. அதுலேயும் இவங்க இப்போ கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த HTS அமைப்புன்றவங்க நேரடியாக துருக்கியோட ஆதரவை பெற்றவங்க. துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் சுத்தமாக ஆகாது. துருக்கி ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்காங்க, இஸ்ரேல் வந்து எக்ஸ்டென்ஷன் பாலிசியை ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. நீங்கள் வேணா பாருங்க, சிரியாவோட சில பகுதிகளை இவங்க பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு இது எங்களோட பகுதின்னு அந்த விரிவுபடுத்தக்கூடிய அவங்களோட அந்த கான்செப்டை விட்டு வெளியில வர மாட்டாங்கன்னு ஆல்ரெடி கிரிட்டிசைஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இது இஸ்ரேலுக்கு ஒரு சின்ன பிரச்சனை மட்டும்தான். அப்புறம் இதை விட பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹெஸ்புல்லா, ஈரான், துருக்கி, HTS இந்த 4 அமைப்புகள் இல்லை இந்த 4 நபர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த உறவுகளானது தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. சிரியாவிலிருந்து மட்டும்தான் லெபனனுக்குள்ள இருக்க ஹெஸ்புல்லா அமைப்புக்கு ஆயுதங்கள் வரணும். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா சில குறிப்பிட்ட மலைப்பகுதிகள் இருக்கு. ஆல்ரெடி இஸ்ரேல் அந்த ரூட்ஸ் எல்லாத்தையுமே அடிச்சிட்டாங்க. ஆனால் கடந்த ஒரு 30 நாட்கள், அதாவது பாஸ்ட் ஒரு மாசத்துல மட்டும் இந்த பகுதிகளில் சீரமைப்பு வேலைகள் நடைபெறது. ட்ரக் டிராஃபிக் லெபனன்ல இருந்து சிரியாவுக்குள்ள வரக்கூடிய டிராஃபிக்கும் சிரியாவில இருந்து லெபனனுக்குள்ள வரக்கூடிய டிராஃபிக்கும் 200 மடங்கு அதிகமாக இருக்கு. ஸோ இதை காரணமாக இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானோட உதவி ஹெஸ்புல்லாவுக்கு திரும்பவும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஈரான் மூலியமா HTS அமைப்புக்கு ஆயுதங்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டு அவங்க கிட்ட இருந்து ஹெஸ்புல்லாவுக்கு மாற்றப்பட்டிருக்குன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இப்போ அமெரிக்கா இந்த கேமுக்குள்ள எப்படி வருவாங்க? இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட one of the closest ally இல்லை ஒன் அண்ட் ஒன்லி க்ளோசஸ்ட் அலைன்னு வச்சுக்குவோம். அப்படி இருக்க இஸ்ரேலுக்கு அமெரிக்காவோட ஃபேவர் என்னன்னா, அமெரிக்கா இந்த ஒரு கவர்மெண்ட்டுக்கு எந்த ஒரு குடைச்சல் இப்போ வரைக்கும் கொடுக்கல. ஆனால் மாறா என்ன சொல்லியிருக்காங்க, இவங்க இந்த ஒரு கவர்மெண்ட்டோட அந்த சாங்ஷன்ஸ் இருக்குல்ல, அதை லிஃப்ட் பண்றதை பத்தி ஏதாச்சும் பேசியிருக்காங்களான்னா எதுவுமே பேசல. ரஷ்யாவோட நேவல் பேசஸை இஸ்ரேலோட பாதுகாப்புக்காக இந்த இடத்துல இஸ்ரேல் ப்ரெஷர் பண்றது மூலியமா அமெரிக்கா இந்த இடத்துல சாங்ஷன்ஸை லிஃப்ட் பண்றதை விடுத்து இந்த பேசஸை ரஷ்யாவோட ஆக்சஸ்க்கு கொடுக்கறதுக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த இடத்துல உருவாயிருக்கு. ஆனால் இது வெளிப்படையான ஒரு கேமாக தெரியாது. இஸ்ரேலோட ஒரு தூண்டுதலின் பேரில் நடக்கக்கூடிய ஜஸ்ட் ஒரு ஜியோபொலிட்டிக்கல் கேமாக மட்டும்தான் இருக்கும். அதுக்கான காரணங்கள் என்னன்னு நான் சொல்றேன். இப்போ ரஷ்யாவோட மிலிட்டரி பிரசன்ஸ்ன்றது இந்த இடத்துல, அதாவது சிரியாவுக்குள்ள இருந்த வரைக்கும் என்னதான் இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்கும் ஆகாதுனாலும் ரஷ்யாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் நல்ல ரிலேஷன்ஸ்ன்றது இருந்துச்சு. இதுக்கு நல்ல ஒரு உதாரணம் சொல்லணும்னா F-35யும் S-400ம் ஆல்மோஸ்ட் வித்தின் சேம் ரேஞ்சில், அதாவது டிடெக்ஷன் ரேஞ்சில் F-35யும் ட்ராக்கிங் ரேஞ்சில் S-400ம் ஒரு சேர இருந்த ஒரே இடம்னு இதை சொல்லலாம். இந்த அளவுக்கு க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸ்ல இந்த ரெண்டு சூப்பர் எனிமீஸும் எந்த ஒரு இடத்துலையும் சந்திச்சிட்டது கிடையாது. அதே நேரத்தில் F-35 உள்ள வர சமயத்தில் S-400 பயன்பாடுகளை ரஷ்யா குறைச்சி வைக்கிறதும் முன்கூட்டியே அந்த தகவல்களானது தெரிவிக்கப்பட்டு இந்த ரெண்டு நாடுகளுக்கும் மத்தியில் இல்லை இந்த ரெண்டு தரப்புக்கும் மத்தியில் ஒரு நல்ல குவார்டினேஷனோட மட்டும்தான் இந்த தாக்குதல்களானது நடத்தப்பட்டுருந்துச்சு. ரஷ்யா எந்த அளவுக்கு மிலிட்டன்ஸை அடிச்சாங்களோ அது இஸ்ரேலுக்கு இன்டைரக்ட் சப்போர்ட்டாக மாறுச்சு. அதே மாதிரி ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அமைப்புகள் மேலே இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்துகிறப்போ இல்லை இஸ்ரேல் அவங்களோட அந்த வார் பிளேன்ஸை வச்சு அடிக்கிறப்போ அது ரஷ்யாவுக்கு ஃபேவராக இருந்துச்சு. ஸோ திரும்பவும் இந்த நேவல் பேஸ் அண்ட் ஏர் பேஸ்ன்றது ரஷ்யா வசம் ஒப்படைக்கப்பட்டால் அது இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய பேருதவியாக அமையும். ஆனால் ஓப்பனாக ஒரு ஃப்ராங்காக ஒரு விஷயத்த சொல்லணும்னா அமெரிக்கா இதுக்கு ஒத்துக்கிறதுக்கான சான்சஸ்ன்றது ரொம்ப கம்மி. ஏன்னா மிடில் ஈஸ்டில் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஜியோபொலிட்டிக்ஸ் கேம்ன்றது ரஷ்யாவுக்கு எந்த இடத்துலையும் ஃபேவராக கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உதவிகளை பொறுத்த வரைக்கும், ஏன்னா நம்ம இதை வந்து வெறும் மிலிட்ரி அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும் பார்க்காம அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இது வரைக்கும் யார் உதவிகள் அதிகமாக செஞ்சிருக்காங்க. ஏன்னா ரஷ்யா அமெரிக்கான்னு ரெண்டு தரப்புமே அந்த இடத்துல இருந்தாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் World Health Organization, UNICEF, Red Cross இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் மூலியமா 75% அதிகமான ஒட்டுமொத்த சிரிய மக்களுக்கு உதவிகளை பண்ணியிருக்காங்க. ஆனால் ரஷ்யா செஞ்ச உதவிகள், இப்போ 100% ரஷ்யா உதவிகள் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க செஞ்ச உதவிகளோட அந்த லிஸ்ட் எடுத்தோன்னு இங்கே அசாத் ரெஜிமோட ஆதரவாளர்கள், அதாவது எந்தெந்த இடத்துல இவங்களோட கண்ட்ரோல் இருந்துச்சோ அந்த இடத்துக்கு மட்டும் உதவிகள். அது மட்டும் இல்லாமல் இவங்க கொடுக்கக்கூடிய உதவிகள் எல்லாம் ரஷ்யா கிட்டேருந்து போகக்கூடிய அந்த ஃபியூலும் சரி, கோதுமை தான். ஏன்னா சிரியாவுக்கு மெயினான தேவை கோதுமை. ஃபுட் ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருந்தால் இப்போ வரைக்கும் 80% இருந்து வந்துட்டு இருக்கு. அது இன்னும் நிற்கலை. இந்த அமைப்புல மூலயமா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் இவங்களுக்கு சிரியாவுக்கு தேவையான கோதுமைகள் 80% இன்னும் ரஷ்யா கிட்ட இருந்து மட்டும் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய பொருட்கள் எல்லாம் இவங்க மூலியமா டிஸ்ட்ரிபியூட் ஆனதுனால அது போய் சேர வேண்டிய இடங்களுக்கு சேரல. இது ஒரு பெரிய பிளாக் மார்க்காக இருக்கு இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு. ஆனால் அதை தாண்டி சிரியாவில இருந்து இந்த பேண்டர் ட்ரேடுன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, பண்டமாற்று முறை. நான் இந்த அளவுக்கு உனக்கு பொருட்கள் கொடுக்குறேன்னா நீ அதுக்கு ஈடா எனக்கு பணத்தை கொடுக்க தேவை, பொருட்கள் கொடுக்கணும்னு. அந்த மாதிரி பல ஆயிரம் டன் மதிப்புடைய பாஸ்பரஸ்ன்றது சிரியாவிலேருந்து கொண்டு போகப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இருந்து பாஸ்பரஸ் மட்டும் இல்லை, இன்னும் முக்கியமான சில ரேர் எர்த் எலமெண்ட்ஸும் oil, crude oil, petroleum products எல்லாமே ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல கைமாறி இருக்கு. இந்த சிவில் வார் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 1990கள்லேருந்து 2010 வரைக்கும் பார்த்தோன்னா பல ஆயிரக்கணக்கான பேரல்ஸை ஒரு நாளைக்கு உற்பத்தி பண்ணிட்டு இருந்த சிரியாவால் 2015 காலகட்டத்தில் வெறும் 17,000 பேரல்ஸ், ஆல் டைம் லோனு பார்த்தோன்னா 12,800 பேரல்கள் வரைக்கும் அந்த அளவுக்கு லோவாக ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை ஒரு ரீசனாக பயன்படுத்தி ரஷ்யா அங்கேருந்து நிறைய எடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் நிறைய கொடுத்துருக்காங்க. அது கொடுத்தது சரியான கைகளில் போய் சேரல அந்த இடத்துல இருந்த கவர்மெண்டால். ஆனால் அமெரிக்கா அந்த இடத்துல நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. இது இந்த இடத்துல நம்ம மறுக்கவும் கூடாது. ஸோ இந்த ஒரு ஜியோ பொலிட்டிக்ஸ் கேமில் ரஷ்யாவோட இந்த ஏர் பேசஸ், நேவல் பேசஸ் திரும்ப ரஷ்யாவுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக இது மாறி இருக்கு. ஏன்னா சிரியாவோட தற்போதைய தலைவர் இதை பற்றி இது வரைக்கும் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்கல. ரஷ்யா வந்து நாங்கள் வெளியேற சொல்கிறோம், இல்லை ரஷ்யா இந்த இடத்துல ஹோல்ட் பண்ண வைக்கிறோம்னு எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லல. ஆல்ரெடி துருக்கிக்கு ரஷ்யாவுக்கும் நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்குது, இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஒரு கேமை ப்ராப்பராக இவங்க பிளான் பண்ணி இந்த இடத்துல எக்ஸிக்யூட் பண்ணாங்கன்னா திரும்பவும் சிரியாவுக்குள்ள ரஷ்யாவோட naval base and air base active பண்ணப்படுறதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் இது நடக்குமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன். இன்கேஸ் உங்களுக்கு அதில் ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு எங்கள் உங்கள் எல்லாருக்கே.